நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, சமீபத்தில் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியாயிருக்கு. அந்த பத்திரிகையில் என்ன செய்தி சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டை கொடுக்கப்படாது, நேரடியாக UDID கார்டு மட்டுமே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பானது வெளியாயிருக்கு. இந்த அறிவிப்பு மாற்றுத்திறனாளிக்கு சாதகமாக பாதகமாக என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கமும், அந்த சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையும் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம். அதில் என்ன கோரிக்கை என்றால், மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாளச் சான்று வழங்குகின்ற பொழுது தற்போது பேருக்குத்தான் தேசிய அடையாள அட்டை என்று சொல்லப்படுகிறதே ஒழிய அந்த அடையாள அட்டை அந்த மாவட்டத்திற்குள் மட்டுமே செல்லுபடியாகக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. அந்த மாவட்டத்தை தாண்டி அடுத்த மாவட்டத்திற்கு சென்றால் கூட அந்த அடையாள அட்டையை ரத்து செய்து திரும்ப புதிதாக அடையாள அட்டை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அடையாள அட்டை தொலைந்து விட்டாலோ அல்லது கிழிந்து விட்டாலோ மிகுந்த சிரமப்பட்டு அந்த அடையாள அட்டையை திரும்ப வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒவ்வொரு முறையும் மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய இன்னல்களுக்கும் துன்பத்திற்கும் இந்த அடையாள அட்டை பெறுவதற்கு ஆளாகிறார்கள். எனவே அந்த மாவட்டத்திற்குள் மட்டுமல்ல, அந்த மாநிலத்திற்குள் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் செல்லத்தக்க வகையில் எப்படி ஆதார் கார்டு இந்தியா முழுவதும் செல்லத்தக்க வகையில் அடிமைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் இந்தியா முழுவதும் செல்லத்தக்க வகையில் பல்நோக்கு அடையாளச் சான்று, அதாவது யூனிக் டிசேபிள்டு ஐடி என்ற ஒரு அறிவிப்பின் மூலமாக இந்தியா முழுவதும் நீங்கள் வழங்க வேண்டும் என்று நம்முடைய சங்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறு வரை தொடர்ச்சியாக பலகட்ட போராட்டங்களை டெல்லியிலும் தமிழகத்திலும் நடத்தினோம். அப்படி நடத்தியதன் பலனாக ஒன்றிய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு UDID என்று சொல்லக்கூடிய பல்நோக்கு அடையாளச் சான்றை அறிமுகப்படுத்தியது. அவர்கள் அறிமுகப்படுத்துகிற போது என்ன சொன்னார்கள், இந்த அட்டையை எல்லா இடங்களுக்கும் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தான் சொன்னார்களே ஒழிய அதை முறையாக அறிவிப்பாக அவர்கள் வெளியிடவில்லை. ஒன்று. ரெண்டாவது விஷயம், என்னதான் UDID கார்டு கொண்டு வந்தாலும் ரயில்வேல UDID கார்டை நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம். நாங்கள் தனியாக ஆன்லைன் ட்ரெயின் பாஸோ அல்லது வெள்ளக்கலர் ரயில் பாஸோ நாங்கள் கொடுப்போம், அதைத்தான் நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு அவர்களே ஒத்துக்கொண்டு வழங்கிய அடைய யூடிஐடிக்கு எதிராக அவர்களே செயல்படக்கூடிய போக்கும் ஒரு பக்கம் நிலவிச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்க, UDID கார்டை வந்து எல்லா மாற்றுத்திறனாளிகளும் கட்டாயம் எடுத்தாகணும் எடுத்தாகணும் எடுத்தாகணும்னு சொல்லி கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக எல்லா மாற்றுத்திறனாளிகளையும் துன்பத்துக்குள்ளாக்குறாங்க. அப்போ எல்லா மாற்றுத்திறனாளிகளும் என்ன பண்ணுறாங்க, UDID கார்டு எடுப்பதற்கான எல்லா விதமான வேலைகளையும் அவங்க செஞ்சு அவங்களால முடிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. அப்படி எடுத்திருந்தும் கூட இன்னமும் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு UDID கார்டு என்பது கிடைக்கப்படாத ஒரு சூழ்நிலை இருக்குது.
ஏற்கனவே இப்போ எல்லாம் அடையாள அட்டை வாங்கும்போதே வந்து யூடிஐடியும் பதிஞ்சே கொடுத்துட்றாங்க. ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு அடையாள அட்டையை வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அனுப்பிச்சதனுடைய விளைவு பல பேருக்கும் இன்னும் UDID வாங்கலை, வாங்க முடியல. சரி, UDID பதியலாம் அப்படின்னு சொல்லி ஆன்லைன் போர்ட்டலில் போட்டால் இவ்வளோ காலமாக இல்லாமல் இந்த ஒரு வாரமாக என்ன நடைமுறை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து ஓடிபி கேட்குறாங்க. அந்த மாற்றுத்திறனாளி எந்த ஆதார் கார்டு கொடுத்துருக்காரோ அந்த ஆதார் கார்டில் இணைக்கப்பட்டக்கூடிய ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை சொன்னால் தான் நாம் என்ன பண்ண முடியும், யூடிஐடியை நாம் அடுத்து அப்லோட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அப்போ மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் நீங்கள் UDID கொடுத்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, ஃபோன் பண்ணி ஓடிபி கேட்பாங்க. என்னுடைய கேள்வி, ஓடிபினா என்னென்னு தெரியுமா? எத்தனை மாற்றுத்திறனாளிக்கு ஓடிபினா தெரியும்? ஒன் டைம் பாஸ்வேர்டு, ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய கடவுச்சொல்னு நீங்கள் தமிழில் சொல்கிறோம். அந்த ஓடிபி எத்தனை பேத்துக்கு பார்க்க முடியும்? மாற்றுத்திறனாளிகளில் பெரும்பகுதியானோர் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேலே கீபேட் செட்டு தான் வச்சுருக்கான், ஃபோன் வச்சுருக்கான். கீபேடு செட்டில் இன்பாக்ஸில் நம்ம டச் செல்லில் வச்சுருக்கிற மாதிரி ஐம்பது ஐநூறு மெசேஜ் ஆயிரம் மெசேஜ்லாம் பிடிக்காது. அதிகபட்சம் முப்பது நாற்பது மெசேஜ் பிடிக்கும். அப்புறம் மெசேஜ் இன்பாக்ஸ் ஃபுல்லாயிரும். இன்பாக்ஸ் ஃபுல்லாயிருச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மெசேஜ்கள் உள்ளே வராது. அப்போ என்ன பண்ணணும், அந்த கீபேடு செல்லில் இன்பாக்ஸில் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி எல்லாத்தையும் அழிச்சா தான் அடுத்து புது மெசேஜ் உள்ளே வரும். நீ ஓடிபியை கொடுக்குற, ஓடிபி கொடுத்தோன்னா அந்த கீபேடு செட்டில் அவருக்கு வந்து முதல்ல மெசேஜுக்கு உள்ளே போகிறது தெரியாது. ரெண்டாவது மெசேஜ் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மெசேஜ் வந்துச்சான்னு சொல்ல தெரியாது. அந்த மெசேஜ் பூரா ஆங்கிலத்தில் இருக்கும். ஆங்கிலத்தில் இருக்கிற மெசேஜை தமிழ் மட்டுமே தெரிஞ்சவனுக்கு சொல்லவும் தெரியாது. அந்த மெசேஜ் இன்பாக்ஸை கிளியர் பண்ணவும் தெரியாது. இவை எல்லாத்தையும் குறிப்பிட்ட செகண்ட்ஸ்குள்ளே நீ சொல்லலை அப்படின்னா அந்த மறுபடியும் நீ ஓடிபி கொடுப்ப. செல்லை வந்து பெரும்பகுதி வந்து மாற்றுத்திறனாளிகள் வச்சிருக்கிற மாற்றுத்திறனாளி பாதுகாவலர்கள் பெரும்பகுதி செல்லு வச்சுருக்காங்க. அப்போ நீ மாற்றுத்திறனாளிக்கு ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட நம்பர் வாங்கி இவங்கள்ட்ட நம்பர் வாங்கி நம்ம கொடுக்குறக்குள்ள காலாவதி ஆகி போயிடும். அப்போ இப்படியான சிக்கல் என்பது இப்போ சமீபத்தில் ஒரு பக்கம் நிலவிட்டுருக்கு. அப்போ இந்த சிக்கல்கள் தொடர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூடிஐடியை வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த சூழ்நிலை இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாற்றுத்திறனாளிக்கு இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம நேராக இப்போ ஒரு மாற்றுத்திறனாளி புதுசாக இருக்கார், அவர் அடையாள அட்டை வாங்கணும். என்ன பண்ணுவார், நேராக மெடிக்கல் கேம்புக்கு போவார். மெடிக்கல் கேம்ப் போனோடனே டாக்டர் வந்து செக்கப் பண்ணிவிட்டு கண்ணுக்கு கண் மருத்துவர், காதுக்கு காது காது மருத்துவர், எலும்புக்கு எலும்பு மருத்துவர்னு சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க அந்தந்த செக்ஷனில் இருக்கவங்க பார்ப்பாங்க. பார்த்து முடிச்சுட்டு ஒரு form four, form five, form சிக்ஸில் எழுதுவார். அப்படி இல்லை அப்படின்னா நேரடியாக மாற்றுத்திறனாளி புக்கு, ப்ளூ கலர் புக்கு இருக்கும், அந்த புக்கில் அவர் எழுதுவார். எழுதி முடித்தோடனே அது வந்து மாற்றுத்திறனாளி ஆஃபீஸுக்கு போகும். மாற்றுத்திறனாளி ஆஃபீஸர் என்ன செய்வார், அவர் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு ஆவணங்கள்லாம் செக் பண்ணிட்டு பேர் அட்ரஸ் மற்றதெல்லாம் தமிழில் எழுதி எல்லாம் பண்ணி அவர் கையெழுத்து போட்டு உங்களுக்குன்னு ஒரு நம்பர் போட்டு கையில் கொடுப்பார். அதுக்கப்புறம் அதை வச்சு UDID கார்டுக்கு ஸ்கேன் பண்ணி உள்ளே போட்டு உங்களுடைய ஆதார்லாம் உள்ள ஸ்கேனில் போட்டு UDID எடுப்பாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ளூ கலர் அட்டை கொடுக்குறத நிப்பாட்டுங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க, நேரடியாக UDID கார்டே கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க.
நேரடியாக UDID கார்டு கொடுத்தோம்னா நேரடியாக டாக்டர் கம்ப்யூட்டர் வச்சு அவருக்கு இன்னும் ஓணம்னு சொல்லி கம்ப்யூட்டர்லேயே சர்டிஃபிகேட் அடிச்சாருன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர்லேயே போயிடும், கம்ப்யூட்டர்லேயே ஜென்ரேட் ஆயிரும். இப்போ எப்படி முதல்ல வந்து ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழெல்லாம் வாங்கணும்னா போய் தா விஓட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும், ஆர்ஐட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும், தாசில்தார்ட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும், அதெல்லாம் இல்லை. இப்போ நேராக இசை மையத்தில் போச்சுன்னா டோட்டலாக வந்துடுது இல்லை. அந்த மாதிரி நம்ம வந்து UDID கார்டை கொண்டு வரணுங்கிறாங்க. அப்படி கொண்டு வர்றது ஒரு வகையில் நல்லதுதாங்கிறது நானும் சொல்கிறேன். என்ன காரணம்? தொலைஞ்சா கஷ்டம், கிழிஞ்சா கஷ்டம். ஆனால் இப்படி இருக்கிற போது என்ன ஆகும்னா, உங்களுடைய ஆதார் நம்பரையும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டோம்னா நீங்கள் உங்களுடைய UDID கார்டை எத்தனை முறை வேணாலும் நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். தொலைஞ்சாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, எத்தனை முறை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கிளியறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அட்டையில் நம்ம பிரிண்ட் எடுத்து வச்சிட்டோம்னா அதை எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அப்படிங்கிறது ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலும் இன்னொரு வகையில் யோசித்து பார்த்தோம்னா பல்வேறு நெருக்கடிகளை நமக்கு உண்டாக்குது. நான் ஏற்கனவே இந்த காணொலி துவக்கத்தில் என்ன சொன்னேன், யூடிஐடியை அமல்படுத்திய ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இன்றைய நிமிடம் வரை இந்த UDID கார்டை பயன்படுத்தி என்னென்ன வேலைகளுக்கு என்னென்ன வகையில் பயன்படுத்திக் கொள்ளலாம்னு இது வரைக்கும் அறிவிக்கலை, ஒரு அறிவிப்பு கூட வெளியிடலை. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, டவுன் பஸ்ஸில் UDID கார்டை பயன்படுத்தி போகலான்னு சொல்லி இந்த அரசாங்கம் சொல்லுச்சு. இப்போ கூட சமீபத்தில் என்ன சொன்னாங்க, மலை பிரதேசங்களில் பயணிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மலைப்பிரதேசத்திலே பஸ் போயிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, தரைத்தளத்தில் பூரா டவுன் பஸ்ஸில் ஃப்ரீ வந்துருச்சு. ஆனால் மலைப்பிரதேசங்களில் பயணிக்கக்கூடிய பஸ்ஸுகளுக்கு டவுன் பஸ்ஸில் ஃப்ரீ வரல. இப்போ டவுன் பஸ்ஸில் ஃப்ரீ கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கு தகவல். அப்போ அந்த அடிப்படையில் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்ஸில் வந்து UDID கார்டை பயன்படுத்தி நம்ம போகிறோம், ஃப்ரீயாக போகிறோம். கூட பாதுகாவலர் வந்தால் இவர் என் கூட வந்திருக்காருங்கன்னு சொல்லி நம்ம வாயில் சொன்னாலே போதும், UDID காமிச்சா போதும், ரெண்டு பேத்துக்கு டிக்கெட் கொடுத்துருவாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிச்சிருச்சு. இப்போ இதே ரூட் பஸ்ஸில் ரூட் பஸ்ஸில் UDID கார்டை பயன்படுத்தி நாம் போகலாம்னு சொல்லி இந்த நிமிஷம் வரைக்கும் அறிவிப்பு வெளியாக இருக்கா? முறையான அறிவிப்பு வெளியாக இருக்கா? பல நடத்துனர்கள் வாங்கிக்கிறாங்கன்னா வேறு வழி இல்லை, மாற்றுத்திறனாளிகள் இதாங்க எங்கிட்ட இருக்குது, இதாங்க எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லுகிற போது அந்த இடத்துல சண்டை சச்சரவை தவிர்க்கணுங்கிறக்காக அதிகாரிகள் கொடுத்த வாய்மொழி உத்தரவுனால அந்த UDID கார்டை வாங்குறாங்களே ஒழிய முறையான அறிவிப்பு இன்றைய வரை தமிழக அரசிடம் வந்து யூடிஐடியை பயன்படுத்தி ரூட் பஸ்ஸில் போகலான்னு வரல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரயில் பாஸில் எப்படி இருக்குது? ரயில் பாஸை பொறுத்தளவுக்கு நம்ம டிக்கெட் எடுக்க போகும்போது ஒரு டிக்கெட் வேணுமா ரெண்டு டிக்கெட் வேணுமா நம்ம சொல்லுவோம். சிங்கிளாக போகிறோன்னா சிங்கிள் டிக்கெட் கொடுப்பாங்க, டபுளாக போகிறதுனா டபுள் டிக்கெட் கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே ஃபார்ம் தான், ரெண்டு ஃபார்ம்லாம் கிடையாது. ஆனால் பஸ்ஸில் என்ன நடைமுறை வச்சுருக்கீங்க? சிங்கிளாக போகிறதுக்கு தனியாக ஒரு பாஸு, டப பா பாதுகாவலருக்கு தனி பாசுன்னு வச்சுருக்கீங்க. இப்போ மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் வந்து UDID கார்டை கொடுத்து பயன்படுத்துகிறாங்க. தனியாக போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சிலர் க கண்டக்டர் அக்செப்ட் பண்ணுறாங்க, ஒரு சிலர் கண்டக்டர் அக்செப்ட் பண்ணல. அது கூடிய வரச்ச வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க, அது வேறு விஷயம். நான் இன்றைக்கி வரைக்கும் அந்த நீல நிற புக்கை பயன்படுத்தி தான் நான் போயிட்டுருக்கேன். UDID பயன்படுத்தி இன்றைக்கி வரைக்கும் டவுன் பஸ்ஸை தவிர வேறு எதுலையும் நான் போனதில்லை. அப்போ யூடி அந்த ப்ளூ கலர் புக்கில் என்ன இருக்கும்? முதல்ல உங்கள் ஃபோட்டோ கீழே என்ன இருக்கும்? டிஎன், அப்புறம் டிஜிஎல், அதாவது மாநிலத்தினுடைய குறியீடு, மாவட்டத்தினுடைய குறியீடு, அதுக்கப்புறம் ஊனத்தினுடைய குறியீடு, அதுக்கப்புறம் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சுன்னு வருதுன்னு வச்சுங்களேன். அதே நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சை போட்டு தான் பஸ்ஸில் துணையாளர் பாஸு போட்டு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, படிவு வாங்கியிருப்பீங்க.
இப்போ பஸ்ஸில் நீங்கள் போகிறீங்க, அந்த ப்ளூ கலர் புக்கையும் இந்த துணையாளர் பாஸையும் கொடுத்தா எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா ரெண்டுலையுமே நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு நம்பர் ஒரே மாதிரி இருக்கும், பிரச்சனை இல்லை. ஆனால் யூடிஐடியை பயன்படுத்தி நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுங்க, துணையாளரோட போனீங்கன்னு வச்சுங்க, யூடிஐடியில் பதினாறு டிஜிட் நம்பர் இருக்குது, இதில் அஞ்சு டிஜிட் நம்பர் இருக்குது. இந்த அஞ்சு டிஜிட் நம்பர் வேறையாக இருக்குது, அந்த பதினாறு டிஜிட் நம்பர் வேறையாக இருக்குது. அப்போ குழப்பம் வருமா வராதா? அப்போ கண்டக்டருக்கு உங்களுக்கு மோதல் வருமா வராதா? அவர் இது வேறு நம்பருங்க, இது வேறு நம்பர், நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரே நம்பரில் தான் அங்கே பாஸ் அடிக்க முடியும், வெவ்வேறு நம்பர்களில் பாஸ் அடிக்க முடியாது. அப்போ பிரச்சனை வருமா? அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் களையாமல் இது மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் யூடிஐடினால இருக்குது. அப்போ இந்த பிரச்சனைகளை பூராத்தையும் தீர்க்காமல் நேரடியாக வந்து நான் UDID கொடுப்பேன் UDID கொடுப்பேன்னா இது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. தமிழ்நாடு அரசாங்கம் திரும்ப திரும்ப நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு புதிய திட்டத்தையும் பல்வேறு திட்டங்களை நீங்கள் அறிவிக்கிறீங்க. அறிவிக்கிற போது குறைந்தபட்சம் இவ்வாறு பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய அல்லது இந்த இந்த திட்டத்தினால பலனடையக்கூடிய மாற்றுத்திறனாளிகிட்ட ஒரு கருத்து கணிப்பை நடத்துங்க, கருத்து கேளுங்க. பூரா நார்மல் பர்சன், மாநிலத்திலேருந்து மாவட்டம் வரைக்கும் எல்லாரும் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க பூரா நார்மல் பர்சன் தான், ஒரு மாற்றுத்திறனாளி கிடையாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு மாற்றுத்திறனாளி பற்றி புரிதல் இருக்கும்? மாற்றுத்திறனாளி இருந்தால் தானே ஒரு பார்வை மாற்றுத்திறனாளிக்கு தான் இன்னொரு பார்வை மாற்றுத்திறனாளியுடைய கஷ்டம் புரியும். ஒரு காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிக்கு தான் இன்னொரு காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியுடைய பிரச்சனை புரியும். இது எல்லாம் புரிஞ்சுக்காம எங்க யாரிடமும் கருத்து கேட்காம நீங்களா ஒன்று முடிவு பண்ணி நீங்களா ஒன்று அறிவிக்கிறதா இங்கே பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. அப்போ தயவு செய்து இது மாதிரியான எந்த திட்டத்தை புதிய திட்டத்தை அறிவிச்சாலும் சரி, ஏற்கனவே திட்டம் இருக்கக்கூடிய திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணாலும் குறைந்தபட்சம் மாநில அளவில் செயல்படக்கூடிய அல்லது இதில் அனுபவம் மிக்க யாராவது ஒரு மாற்றுத்திறனாளி கூப்பிட்டு வச்சு கேளுங்க. அவங்க பதில் சொல்லுவாங்கல்ல, அவங்க சொல்லக்கூடிய ஐடியாலஜியை உள்வாங்குங்க. நான் வச்சதான் சட்டம், நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நீ யார் எனக்கு பதில் சொல்கிறதுக்கு, இப்படின்னு ஒரு மனப்பான்மையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த வகையிலுமே வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் பலனடைய போகிறதில்ல. அப்போ அந்த அடிப்படையில் தமிழக அரசு இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்கு முன்னதாக தயவு செய்து திரும்ப திரும்ப நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், நீங்கள் இந்த திட்டம் மாற்றுத்திறனாளிக்கு பலனளிக்குமா இல்லையாங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு நீங்கள் அமல்படுத்துங்க. UDID அமல்படுத்துவதற்கு முன்னாடி ஒரு தெளிவான அறிக்கையை வந்து தமிழக அரசு வெளியிடணும். என்னென்ன விஷயங்களுக்காக பயன்படுத்தலாம், என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியாதுங்கிறத நீங்கள் அறிக்கை வெளியிட்டால் தான் இது முழுமையாக மாற்றுத்திறனாளிக்கு பலனளிக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.